வணக்கம். செல்வகுமாரின் அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 22ஆம் தேதி வரை 22 நாட்கள் வடகிழக்கு பருவமழை, அதாவது வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 16 தொடங்கினாலும் அக்டோபர் 1 வடகிழக்கு பருவமழை புள்ளி விவரம் வந்துடும். ஆக 22 நாள் மழைப்பொழிவு எப்படி உங்கள் மாவட்டத்திற்கு சராசரிக்கு எவ்வளவு கூடுதல் என்பதை இதில் பார்ப்போம். முதலில் அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டத்தில் பெய்ய வேண்டிய மழை 96.4 மில்லிமீட்டர், பெய்திருக்கூடிய மழை 161.8 மில்லிமீட்டர், 68% கூடுதல் மழைப்பொழிவு அரியலூர் மாவட்டத்தில் பொழிந்திருக்கு. அடுத்தபடியாக செங்கல்பட்டு மாவட்டம். செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டிய மழை 128.4 மில்லிமீட்டர், பெய்திருக்கிறது 178.5 மில்லிமீட்டர், 39% கூடுதல். சென்னை 140 மில்லிமீட்டர் பெய்யணும், பெய்திருக்கிறது 238 மில்லிமீட்டர், கூடுதல் 69%. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 107 மில்லிமீட்டர் பெய்யணும், ஆனால் பெய்திருக்கிறது 155 மில்லிமீட்டர், 44% கூடுதல். கடலூர் மாவட்டம் பெய்ய வேண்டிய மழை 113 மில்லிமீட்டர், பெய்திருப்பது 264 மில்லிமீட்டர். கடலூர் மாவட்டம் பெய்ய வேண்டிய மழை 113.9 மில்லிமீட்டர், பெய்த மழை 264.9 மில்லிமீட்டர், 133% கூடுதல் மழை. அடுத்தபடியாக தருமபுரி மாவட்டம் 115 மில்லிமீட்டர் பெய்யணும், ஆனால் 166 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 45% கூடுதல். திண்டுக்கல் மாவட்டம் 129 மில்லிமீட்டர் பெய்யணும், 166 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 28% கூடுதல். ஈரோடு மாவட்டம் 101 மில்லிமீட்டர் பெய்யணும், 203 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 102% கூடுதல். அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் 100 மில்லிமீட்டர் பெய்யணும், 211 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 112% கூடுதல். காஞ்சிபுரம் மாவட்டம் 112 மில்லிமீட்டர் பெய்யணும், 220 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 96% கூடுதல். கன்னியாகுமரி மாவட்டம் 172 மில்லிமீட்டர் பெய்யணும், 166 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, ஆனால் குறைவாக பெய்திருக்கு, 172க்கு 166, 3% மட்டும் குறைவு, 3 தான், நாளைக்கு ஈக்குவல் ஆகிடுது. அடுத்தபடியாக காரைக்கால் 134 மில்லிமீட்டர் பெய்யணும், 312 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 132% கூடுதல். கரூர் 88 மில்லிமீட்டர் பெய்யணும், 120 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 36% கூடுதல். கிருஷ்ணகிரி 116 மில்லிமீட்டர் பெய்யணும், 162 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 40% கூடுதல்.
மதுரை 115 மில்லிமீட்டர் பெய்யணும், 157 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 36% கூடுதல். மயிலாடுதுறை 119 120 மில்லிமீட்டர் பெய்யணும், 120க்கு 271 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 126% கூடுதல். நாகப்பட்டினம் 117 மில்லிமீட்டர் பெய்யணும், 220 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 89% கூடுதல். நாமக்கல் 94.6 மில்லிமீட்டர் பெய்யணும், 132 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 40% கூடுதல். நீலகிரி 150 மில்லிமீட்டர் பெய்யணும், 272 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 81% கூடுதல். பெரம்பலூர் 100 மில்லிமீட்டர் பெய்யணும், 140 பெஞ்சிருக்கு, 40% கூடுதல். 148 மில்லிமீட்டர் பெய்யணும். இந்த புதுச்சேரி 148 மில்லிமீட்டர் பெய்யணும், 353.9 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 139% கூடுதல். புதுக்கோட்டை 89 மில்லிமீட்டர் பெய்யணும், 161 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 81% கூடுதல். ராமநாதபுரம் 109 மில்லிமீட்டர் பெய்யணும், 257 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 136% கூடுதல். ராணிப்பேட்டை மாவட்டம் 96 மில்லிமீட்டர் பெய்யணும், 292 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 203% கூடுதல். சேலம் மாவட்டம் 113 மில்லிமீட்டர் பெய்யணும், 133 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 18% கூடுதல். சிவகங்கை மாவட்டம் 122 மில்லிமீட்டர் பெய்யணும், 199 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 63% கூடுதல். அடுத்தபடியாக தென்காசி மாவட்டம் 107 மில்லிமீட்டர் பெய்யணும், 249 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 139% கூடுதல். தஞ்சாவூர் மாவட்டம் 98 மில்லிமீட்டர் பெய்யணும், 216 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 121% கூடுதல். தேனி மாவட்டம் 112 மில்லிமீட்டர் பெய்யணும், 180 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 62% கூடுதல். திருநெல்வேலி மாவட்டம் 86 மில்லிமீட்டர் பெய்யணும், 258 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 199% கூடுதல். திருப்பத்தூர் மாவட்டம் 95 மில்லிமீட்டர் பெய்யணும், 174 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 83% கூடுதல். திருப்பூர் மாவட்டம் 93 மில்லிமீட்டர் பெய்யணும், 111.6 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 20% கூடுதல். திருவள்ளூர் 116 மில்லிமீட்டர் பெய்யணும், 241 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 108% கூடுதல். திருவண்ணாமலை மாவட்டம் 116 மில்லிமீட்டர் பெய்யணும், 222 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 92% கூடுதல். திருவாரூர் மாவட்டம் 107 மில்லிமீட்டர் பெய்யணும், 296 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 177% கூடுதல். தூத்துக்குடி மாவட்டம் 90 மில்லிமீட்டர் பெய்யணும், 189 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 109% கூடுதல்.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 96 மில்லிமீட்டர் பெய்யணும், 146 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 52% கூடுதல். வேலூர் மாவட்டம் 104 மில்லிமீட்டர் பெய்யணும், 270 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 159% கூடுதல். விழுப்புரம் மாவட்டம் 102 மில்லிமீட்டர் பெய்யணும், 275 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 171% கூடுதல். விருதுநகர் மாவட்டம் 111 மில்லிமீட்டர் பெய்யணும், 274 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 146% கூடுதல். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் 108.6 மில்லிமீட்டர் பெய்யணும். தமிழ்நாடு புதுச்சேரி சேர்ந்து 108.6 மில்லிமீட்டர் பெய்யணும். ஆனால் பெஞ்சிருக்கிறது 198.2, 82% கூடுதல் மழை பொழிந்திருக்கு. இன்றைக்கி தேதி எத்தனை? இப்போ தான் வடகிழக்கு பருவமழையே தொடங்கணும். இந்த நாளில் தான் தொடங்கும். சில நாள்லாம் சில வருடங்கள்லாம் நவம்பர் 1 கூட தொடங்கியிருக்கு. அந்த நேரத்தில் இப்போவே 82% கூடுதல் மழைனா பெய்ய வேண்டிய மழை 45 சென்டிமீட்டர்னால் இப்போவே 20 சென்டிமீட்டர் பெஞ்சிட்டு, இப்போ இன்னும் 25 சென்டிமீட்டர் தான் பெய்யணும். அது இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளாரே பெஞ்சிடும் போல இருக்குது. ஆக இந்த மாத இறுதி நிகழ்வே நிறைய கொடுத்துரும் போல தெரியுது. ஆக சராசரிக்கு கூடுதல் என்பதில் மாற்றம் இல்லை. எல்லா மாவட்டங்களுக்குமே சராசரி கூடுதல் தான் இருக்கும். இப்போயும் எல்லா மாவட்டம் கூடுதல் தான் ஓடிட்டுருக்கு. இதே நிலை தொடரும். தொடர்ந்து வானிலை ஆய்வு கூட இணைந்திருங்கள். இதில் வந்து என்னென்னா, எங்கள் ஊரில் மழையே பெய்யலை, எங்களுக்கு கூடுதல் காமிச்சிருக்குன்னு யாராவது சொல்லலாம். ஆனால் அந்த மாவட்ட சராசரி என்பது 10 இடத்துல மழைமானி இருக்குன்னா ஒரு இடத்துல மழையே பெய்யாமல் 9 இடத்துல மழை பெஞ்சு அது 100 சென்டிமீட்டர்னா அதை 10ஆல் வகுக்கும் பொழுது அது 9 என்று காமிக்கும், 10 என்று காமிக்கும். அப்போ உங்கள் இடத்துலையும் மழை பெஞ்சதை தான் காமிக்கும். அது மாதிரி தான் இருக்கும். இது சராசரி ஒரு மாவட்டத்தில் ஒட்டுமொத்த சராசரி மழை. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.